இரக்கம் கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இறையருளுக்கு இறையருளுக்கு அவர்களுக்குரியது அப்படின்னு ஒரு வாசகம் இருக்குது. அந்த இறையருள் இருக்கிறனால தான் நாமெல்லாம் இன்றைக்கி ஒன்று சேர்ந்துருக்கோம். இன்றைக்கி நாம் வந்து பொன்விழாவில் சங் சந்திச்சிருக்கோம்னா மிகப்பெரிய அரிதான நிகழ்வு. நாம் இந்த பேர் இல்லைன்னா நம்மளால் கண் கண்டிப்பாக சேர்ந்துருக்க முடியாது. நாமளும் கலந்துருக்கோம், நம்ம ஆசிரியர்களும் கலந்துருக்காங்கன்னா அந்த இறையருள்னா கண்டிப்பாக முடியாது. அதனால் இரக்கம் கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையருள் அவர்களுக்குரியது. நாம் இந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் முடித்தோம். நாம் முடித்த பின்னாடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் பல்வேறு விதத்தில் பணிபுரிஞ்சிருக்கோம், பல்வேறு சாதனைகளை புரிஞ்சிருப்போம். சாதனைகளை புரிஞ்சு ஈட்டி ஊதியம் பெற்றிருப்போம், மணந்திருப்போம், குழந்தைகளை பெற்றிருப்போம். இன்று இன்று இருக்கும் நிகழ்வில் நாம் பேர குழந்தைகளால் குழாவி கொண்டிருக்கிறோம். இதுதான் இன்றைக்கி நாம் இருக்கிற ஸ்டேஜ். நிகழ்பொழுதில் நம் ஆசிரியர்களை கன்று காண கிடைக்கிறதும் நமக்கு அரிய வாய்ப்பு. நாம் இந்த அளவுக்கு இதுக்காக நான் வந்து ஒரு ஆறு மாதமாக சிரமப்பட்டிருந்தேன். மாணவர்களின் பட்டியலை தயாரிக்க பட்டியலை கொடுக்க காலதாமதம். பிறகு அவங்களுடைய முகவரி கண்டு நம் பள்ளி தோழர் மூலம் முகவரிகளை கண்டுபிடித்தேன். அதற்கு பின்னால் அவர்களுடைய அலைபேசி எண்களை கண்டுபிடித்தேன். ஆனால் ஆசிரியர்களை மிக எளிதில் எனக்கு தொடர்பு கிடைத்தது. அதனால் அவங்க சீக்கிரம் வந்துட்டாங்க. ஆனால் என்னுடைய மாணவர்களை கண்டுபிடிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த அளவுக்கு கண்டுபிடிச்சி உங்களெல்லாம் இன்றைக்கி ஒன்று சேர்த்திருக்கேன். அந்த நான் ரொம்ப சிரமப்பட்டேன். ஆனால் எனக்கு சக தோழர்கள் எனக்கு உதவி செஞ்சாங்க. அதனால் நாம் வந்து பேறு பெற்றிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த நிகழ்வை கண்டு நாம் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். கண்டிப்பாக தானே, இது உறுதி. ஐம்பது வருடங்கள் நாம் கடந்ததே நமக்கு தெரியவில்லை. கண்மூடி இமை மூடி திறப்பதற்குள் ஐம்பது வருடம் ஓடிவிட்டது. உண்மையிலேயே நாம் வந்து எப்படி என்ன தெரிய நாள்களால் நொடிகள் ஆகிவிட்டன. இந்த நாள்களாம் நொடிகள் ஆகிவிட்டேன்னு சொல்லும்போது நான் எழுதின நாலு வரிகள் எனக்கு ஞாபகத்தை வருகிறது. அதை வாசிக்கிறேன், கேளுங்கள். பட்டாசாலையில் விளையாடிய குழந்தைக்கு நேற்று தாய் மாமனின் பத்தை பச்சை பந்தல் சடங்கு. நீலாமிஸ்டிடம் கற்ற மாணவி இன்று பயிற்சி மருத்துவராய் வெண் சட்டையுடன்.
பல மாதங்கள் முன் வாழ்த்திய மணமகள் முகம் மறப்பதற்குள் நாளை மறுதினம் சீமந்தம். நெடுநாளைய நண்பர்களை கண்டதில் சற்றே முதுமையின் தளர்ச்சி. நிகழ்பொழுதில் நம் ஆசிரியர்களை காண்கையில் முகத்தில் அதே முகப்பொலிவு. நாளெல்லாம் நொடிகளா, இதை கண்ணுறும் நமக்கு நீண்ட ஆயுளா. நாளெல்லாம் நொடிகளா, இதை கண்ணுறும் நமக்கே நீண்ட ஆயுளா. இந்த வரிகள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை அவ்வளவு எளிமையாக கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பள்ளியிலே படித்தவர்கள் இன்றைக்கு ஒன்றாக கூட வைப்பது என்பது மிக கடினமான ஒரு காரியம். அதை அற்புதமாக சாதித்து முடித்த திரு மாசிலாமணி அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்களுக்கும் என் கனிவான பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐம்பது ஆண்டுகள் கழித்து நீங்கள் இங்கே ஒன்று கூடியிருக்கிறீர்கள். அதில் குறிப்பாக மாசிலாமணிக்கு பெரும்பங்கு உண்டு.
பெரும் நிறுவனமாக வந்திருக்கின்றது. இந்த மாதிரியான இந்த கல்வி நிறுவனத்தை உயர்த்தி மிக சிறப்பான முறையிலே நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற நிர்வாக பெருந்தகைகளே.
இந்த விழா ஏற்பாடு செய்து எங்களையெல்லாம் கௌரவிப்பதற்காக கௌரவிப்பதற்காக என்று சொல்வதை விட என் நண்பர்களாகிய நாங்கள் இந்த மேடையில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸு இன்றைக்கி பல நிலையில் மாறுதல் அடைஞ்சு இன்றைக்கி இப்படி இருக்கிறோம் அப்படின்னா எங்களை கூப்பிட்டு கௌரவிக்கிறதுக்கு காரணமாக இருந்த மாசிலாமணி தான் நான் முதல்ல சொல்லுவேன். நான்.
ஆனால் அவர் அப்படி செய்யலை. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையன், அந்த முகம்தான் என்ன வந்து இப்போலாம் பையன். அதனால் வந்து அதை நினைச்சா எனக்கு மாசிலாமணி மறக்க முடியாது. இந்த ஒரு சந்தோஷத்தையும் ஒரு அன்பையும் கொடுத்து நீங்கள் எல்லாரும் நீடூழி வாழ வேண்டும். இந்த வாய்ப்புக்காக நாங்கள் உங்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைவருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடிக்கடி தாரமங்கலம் எனக்கு எனக்கு வந்தே ஆகணும். நான் அது இன்னும் இருந்தாலும் இருந்தாலும் இந்த ஆசிரியருங்கிற முறையில் வர்றது வேறு, தாரமங்கலத்தோட சம்பந்திங்கிற முறையில் வர்றது வேறு. தயவு செய்து மாசிலாமணியையும் நண்பர்களையும் முன் உதாரணமாக எடுத்துக்கொண்டு அடுத்த அந்த பேட்சிலே படித்தவர்கள் கூட இது போன்ற முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு முறை தான். அந்த ஒரு முறைக்குள்ளே என்ன சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் நீங்கள் சாதித்து விட்டு நம்முடைய காலம் எப்போதென்று யாருக்கும் தெரியாது. ஆகவே மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து எல்லோரும் வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த மீண்டும் மாசிலாமணி அவர்களுக்கும் நண்பர் குழாவுக்கும் அற்புதமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.